ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள் எல்லோரும். திருச்செந்தூரின் பிரதான கணபதி துண்டுக்கை விநாயகர் திருக்கோவிலின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு தோற்றம். மேற்கு புறத்தில் மிகவும் கம்பீரமாக அமைந்துள்ள ராஜகோபுரம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டாம் ஆண்டு காட்சி மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டுகளின் ராஜகோபுரம் தோற்றமும் பார்க்கலாம். செந்தூர் வேலவனின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற கும்பாபிஷேக காட்சியை பார்க்கலாம். கோவிலின் மேல்தளத்தில் நின்று கும்பாபிஷேக சமயத்தில் இரு கரங்களையும் தலைக்கு மேல் உயர்த்தி வணங்கும் முருக பக்தர்களின் தோற்றத்தையும் பார்க்கலாம். திருமுருகனின் திருக்கோவில்கள் எல்லாம் குன்றின் மேல் அமைந்தவையே. திருச்செந்தூர் ஒன்றே கடற்கரை தலமாக கருதப்படுகின்றது. ஆனால் உண்மையில் திருச்செந்தூரும் சந்தனமலை எனப்படும் கந்தமாதான பர்வதம் இருந்தது. காலத்தின் சுழற்சியால் அந்த மலை சிறியதாக மாறி இன்று ஒரு சிறு குன்றாகவே காட்சியளிக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு புகைப்படக் காட்சியில் இதை பார்க்கலாம். வள்ளி குகைக்கு மண்டபமும் கடற்கரை காட்சியும். தற்போது குன்றின் பக்கவாட்டில் வள்ளி குகைக்கு செல்லும் பாதை கடலின் உயரமாக கட்டப்பட்டுள்ளது. கந்தமாதான குன்றின் வள்ளி குகை கோயில் மண்டபம் காண கிடைக்காத காட்சியும் பரவசமூட்டும் மண்டபமும் கடற்கரையும் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு சண்முக விலாசம் மண்டபத்திலிருந்து கோவிலுக்கு வெளியே செல்லும் பாதையின் தோற்றத்தையும் நாம் பார்க்கலாம். அப்பன் திருச்செந்தூரின் செந்தில் ஆண்டவர் வேலவனின் அரிய வகை புகைப்பட காட்சிகளை அனைவருக்கும் பகிர்ந்து அப்பன் முருகனின் அருளையும் அவர் புகழையும் எல்லோருக்கும் தெரியப்படுத்தவும். ஏனென்றால் அப்பன் முருகன் தமிழ்க்கடவுளின் சொந்தக்காரராவார். தமிழுக்கே உரிய தெய்வமாக கருதப்படுகிறது திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன். அவர் புகழையும் அவருடைய அருளையும் நாம் பகிரலாம். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையகத்தில் வாழும் மக்கள் எல்லோரும். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா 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 அரோகரா.